ஹலோ வீவர்ஸ், டிஆர்பியோட ஹெல்ப்லைனில் வந்துட்டு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி டெட் ரிசல்ட் வந்துட்டு எப்போ வரும், ஸோ annual planner வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். ஸோ அவங்களுக்கு கால் பண்ணப்பே வந்துட்டு ஒரு 4 to 5 times வந்துட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பிஸி பிஸி அப்படின்னே தான் வந்தது. ஸோ 6th time தான் வந்துட்டு கால் அட்டன் பண்ணாங்க. ஸோ கால் அட்டன் பண்ணப்போ என்ன சொன்னாங்கன்னா, அது வந்தது அப்படின்னா நாங்கள் அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்துட்டு அப்லோட் பண்ணுவோம், நீங்கள் அதிலேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஏன் அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரில. மேபி வந்துட்டு எனக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எத்தனை பேர்கிட்ட பதில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறதுனால அப்படி சொல்லியிருப்பாங்க போல். சரி எப்போ அப்படின்னு கேட்டப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஒரு 2 வீக்ஸாவது ஆகலாம், ஸோ 2 வீக்ஸில் வந்துட்டு ரிசல்ட் வந்துடும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ 2 வீக்ஸில் ரிசல்ட் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் இன்னும் ஒழுங்காக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. 2 வீக்ஸில் வந்தாலும் வரலாம், ஸோ நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டை செக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இதில் என்ன ஒன்றுனா, ரிசல்ட் எப்போ வரும்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து பேசுகிறாங்க. ஸோ இப்போ வந்துட்டு இப்போ ரிசல்ட் வந்துடும் அப்போ வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஃபிக்ஸடாக சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்னவோ அவங்க டிஆர்பி ஆஃபீஸ்லேயே வேலை செய்யலை, வேறு எங்கேயோ வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பதில் வந்துட்டுருக்கு. ஸோ என்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு தெரியாது போல். ஸோ அந்த மாதிரி தான் நம்மக்கிட்ட பதில் சொல்கிறாங்க டிஆர்பியை பொறுத்த வரைக்கும். ஸோ நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, டிஆர்பியில் வந்துட்டு இப்போ நிறைய பேர் டீச்சர்ஸ் வந்துட்டு போராட்டம் பண்ணிகிட்ருக்காங்க, அது இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நடந்துகிட்ருக்கு. ஸோ கோர்ட்லேயும் வந்துட்டு கேஸ் வந்து நிலுவையில் இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் லேட் ஆகுதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல, ஓகேவா? சரி அவங்கக்கிட்டேயே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அவங்களும் அந்த அளவுக்கு கரெக்டாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நான் வந்துட்டு இந்த தடவை டெட்டு வந்துட்டு பேப்பர் எழுதியிருக்கேன். ஸோ என்னால் வந்துட்டு அது கண்டிப்பாக வந்து நான் பாஸ் ஆகிடுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. நான் அடுத்து யூஜிடிஆர்பி படிக்கலாம், இல்லை பிஇஓ எக்ஸாமுக்கு படிக்கலாம். ஸோ எதுக்கு நான் கன்ஃபார்மாக உட்காந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஸோ டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் ஒரு கன்ஃபார்மாக ஒரு நிலையில் வந்துட்டு அவங்க இன்னும் நிற்க மாட்டேங்கிறாங்க. அவங்க சொன்ன எக்ஸாம்லாம் நடத்துகிறாங்க தான், ஆனால் எப்படி நடத்துகிறாங்கன்னா ரொம்ப லேட் லேட்டாக நடத்திட்டுருக்காங்க. இப்போ அக்டோபரில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அக்டோபரில் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக விடுறாங்களான்னு கேட்டால் விட மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியே இப்போ தான் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் டிஆர்பி வந்துட்டு இன்னும் அந்த அளவுக்கு பண்ணலை. ஸோ நீங்கள் யாராவது டிஆர்பியை நம்பிட்டு பேப்பர் 2 நம்ம பாஸ் ஆகிடுவோம், ஸோ அதனால் நம்ம வந்து யூஜிடிஆர்பிக்கு படிக்கலாம், ஸோ பேப்பர் 1ல் பாஸ் ஆகிடுவோம், ஸோ அதனால் நம்ம வந்து எஸ்ஜிடிக்கு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது அதுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கும் படிங்க. ப்ளஸ் டிஎன்பிஎஸ்சியோட எக்ஸாமும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பிகினராக இருந்தீங்க அப்படின்னா, ஏன்னா நம்மளுக்கு கன்ஃபார்மாக தெரியும் டிஎன்பிஎஸ்சி வந்துட்டு இந்த மாதத்தில் வைக்க போகிறாங்க அப்படின்னா அந்த மாதத்தில் கன்ஃபார்மாக வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் அதை யாருமே விட்டுறாதீங்க, ஓகேவா? ஸோ யூஜிடிஆர்பிக்கு படிக்கிறவங்க அப்படியே அதுக்கு படிங்க, எஸ்ஜிடிக்கு படிக்கிறவங்க அப்படியே அதுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
சைட் பை சைட் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்களும் அதுக்கு படிச்சுக்கிட்டே இருங்க, ஓகேவா? ஸோ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் கன்ஃபார்ம் வச்சுருவாங்க, ஓகேவா? புரியுதுல நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு? இதுக்கு முன்னாடி பொங்கலுக்கு முன்னாடி கேட்டப்போ பொங்கல் முடிஞ்சோடனே ரிசல்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ பொங்கல் முடிஞ்சு கேட்குறப்போ இன்னும் 2 வீக்ஸில் வந்துட்டு சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அவங்களே அவங்களோட நிலைப்பாடில் கரெக்டாக இல்லை. அதுக்காக படிக்கிறவங்க படிக்கிறத விட்டுறாதீங்க, படிக்கிறவங்க படிச்சுக்கிட்டே இருங்க. ஸோ சைட் பை சைடு ரெண்டையுமே படிச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ இதையும் படிங்க, அதையும் படிங்க. ஸோ ரெண்டுமே படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நான் வந்து டிஆர்பிக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன், ஸோ அதை மட்டும்தான் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் அதை மட்டுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். இல்லை நான் வந்து டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டு, நான் வந்து டிஆர்பிக்கு ட்ரை பண்ணேன், எனக்கு வந்துட்டு பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதனால் நான் யூஜிடிஆர்பிக்கு படிக்கிறேன் அப்படிங்கிறவங்க ரெண்டையுமே படிங்க, ஓகேவா? ஸோ இதையும் படிங்க, அதையும் படிங்க, ரெண்டுமே படிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு யூஸாக கொஞ்சம் நம்மளுக்கும் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஸோ இதை பற்றின கருத்து, உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். Thank you.